இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் மோதியதில் உயிரிழந்த ராமேஸ்வரம் மீனவர் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ராமேஸ்வரத்தில் இருந்து கடந்த புதன்கிழமை 397 விசைப்படகுகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்திய எல்லையில் அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் மோதியதில் கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மூழ்கியது. அந்த படகில் இருந்த மலைச்சாமி என்ற மீனவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார். ராமச்சந்திரன் என்ற மீனவர் கடலில் மூழ்கி மாயமானார். மற்ற 2 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் சிறைபிடித்தனர். இதனிடையே இந்திய தூதரக அதிகாரிகள் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக சிறைபிடிக்கப்பட்ட 2 மீனவர்களும் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் உயிரிழந்த மீனவர் மலைச்சாமியின் உடலும் ராமேஸ்வரம் கொண்டுவரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்கும் போது ரோந்து வந்த இலங்கை கடற்படையின் கப்பல் மோதியதில் அடுத்த சில நிமிடங்களில் தங்களது படகு மூழ்கியதாக உயிர் பிழைத்த மீனவர் மூக்கையா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா நேவி லைட்டு போடாமல் வந்துட்டாங்க. நாங்கள் லைட்டு போட்டு மீன் பறக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்கையில் அவங்க இந்த பக்கம் டர்னிங் வந்து ஒரே முட்டில் முட்டிட்டாங்க. முட்டி 2 நிமிஷத்தில் போட்டு ஸ்பாட்லேயே உள்ளே போயிடுச்சு. நாங்கள் தனித்தனியாக நீஞ்சி ஐயா சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து லைட்டு போட்டுட்டு அவங்க பொக்ஸ் அடித்து அப்புறமேல ஒவ்வொரு ஆளாக தூக்குனாங்க. அது நானும் நீஞ்சி நீஞ்சி போய்கிட்டு இருக்கேன். அவன் கப்பல் ரிவர்ஸ்லேயே போயிடுச்சு. ஒரு 25 நிமிஷம் கையிலேயே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு வேகமாக நீஞ்சி போய் அவங்க எட்டி போகும்போது போயா தூக்கி போடுவாங்க, அது ரிவர்ஸ்லேயே போயிடும், எட்டாது. அப்புறம் 5 நிமிஷம் வேகமாக நீஞ்சி போய் அப்புறம் 3வது வட்டமாக அந்த போயா எட்டி பிடிச்சிக்கிட்டு நேவியில் கப்பல் ஏறிட்டேன் நான். அவள் 25 நிமிஷத்தில். அப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் இவரை தூக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு 20 நிமிஷம் சென்று மொத்தம் 45 நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும்போதே மயங்கிய நிலையில் தான் இருந்தார். அப்புறம் தூக்கி நேவி ஃபஸ்ட்டு உதவி பண்ணி வயிறு நிறையா தண்ணி ஆயிடுச்சு. பண்ணி அப்புறம் டெச்சரில் வச்சு பார்த்தாங்க, ஒன்றும் இது இல்லை. மூக்கிலெல்லாம் ஊதி பார்த்தாங்க, உஷார் இல்லை. அப்புறம் டெச்சரில் வச்சு அடுத்த கப்பலை சைடில் அணைச்சி அடுத்த டெச்சரை தூக்கி அந்த கப்பலில் கொடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.